அனைவருக்கும் வணக்கம். ஆடி மாதம் வளர்பிறை சதுர்த்தியில் மகளிர் விரதமிருந்து நாக தெய்வத்தை வழிபடுவது நாக சதுர்த்தி விரதமாகும். ஆடி மாதம் சுக்ல பஞ்சமியில் naga panjami விரதம் தொடங்குகிறது. ஆவணி மாத சுக்லபட்ச பஞ்சமியில் வருவது கருட பஞ்சமி விரதம் எனப்படும். ஸ்ரீ கருடாழ்வார் ஆவணி மாதம் வளர்பிறை பஞ்சமி சுவாதி நட்சத்திரத்தில் அவதரித்தார். அதனால் சிலர் ஆவணி மாதம் சுவாதி நட்சத்திரத்தன்று கருடனின் அவதார தினத்தை கொண்டாடுகின்றனர். சதுர்த்தியன்று நாகதேவதைக்கு பூஜை செய்து புற்றுக்கு பால் ஊற்றி புற்று மண்ணை பிரசாதமாக அணிந்து கொள்வார்கள். அன்றைய தினம் ஒன்பது நாக தேவதைகளான அனந்தன், வாசுகி, கிஷகாலன், அப்ஜன், மகிரி அப்ஜன், கங்குபாலன், கார்கோடன், குளிஜன், பத்மன் ஆகியோர்களின் நாமத்தை சொல்லிக்கொண்டே புற்றுக்கு பால் ஊற்றி பூஜிப்பது நல்லது. பிரம்மதேவரின் மகனான கஷ்யபருக்கு நான்கு மனைவிகள். அவர்களில் கத்ரி என்பவளிடத்தில் பிறந்தவர் நாகர். தாய் சொல்லை கேட்காததால் தீயில் விழுந்து இறக்கும்படி தாய் கத்ரி சாபம் கொடுத்தாள். அந்த சாபத்தினால் பல நாகங்கள் மன்னன் ஜனமேஜயன் நடத்திய சர்ப்ப யாகத்தின் போது அக்னியில் வீழ்ந்து இறந்தன. அஸ்தீகர் ஜனமேஜயனது யாகத்தை தடுத்து நாகர்களுக்கு சாப நிவர்த்தி கொடுத்தார். அவ்வாறு நாகர்கள் சாப நிவர்த்தி பெற்ற நாள்தான் இந்த naga panjami தினம். இந்த naga panjami விரதத்தால் புத்திர பாக்கியம் உண்டாகும். புத்திர பாக்கியம் உள்ளவர்கள் இந்த விரதத்தை கடைபிடித்தால் புத்திரர்கள் தீர்க்காயுளுடன் வாழ்வார்கள். விரதம் கடைபிடிக்கும் போது நமக்கு சக்திக்கு தகுந்தபடி தங்கத்திலோ அல்லது பிற உலோகத்திலோ பாம்பின் உருவம் செய்து அதை ஒரு கலசத்திற்குள் வைத்து பூஜை செய்ய வேண்டும். naga panjami அன்று சிறிய வெள்ளி அல்லது செம்பில் செய்த நாகருக்கு வீட்டிலேயே பால், தேன் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்து பூக்களால் அர்ச்சித்து பால் பாயாசம் நிவேதனம் செய்வது வழக்கம். இப்பூஜையினால் தங்கள் குழந்தைகளுக்கும் கணவருக்கும் சகோதரர்களுக்கும் நீண்ட ஆயுள் கிடைக்கும் என்பது பெண்களின் நம்பிக்கை. ஆடி மாதம் என்றால் தெய்வ வழிபாடு அமர்க்களமாக இருக்கும். இந்த மாதம் முழுவதுமே நாகதேவி பூஜை என்று சொல்லப்படும் சர்ப்ப வழிபாடு எல்லா இடங்களிலும் அமோகமாக நடைபெறும். இந்த வழிபாட்டு முறை காலம் காலமாக நடந்து வருகிறது. ஆதிசேஷன் என்ற நாகத்தின் மடியில்தான் விஷ்ணு பள்ளி கொண்டுள்ளார். சுப்பிரமணிய சுவாமியின் காலடியில் படம் எடுத்த நிலையில் நாகம் உள்ளது. நாக வழிபாடு என்பது வேத காலத்தில் இருந்தே இருக்கிறது. மனிதரின் ஜாதக அமைப்பில் தாக்கத்தை ஏற்படுத்துவது நவகிரகங்கள். இதில் ராகு கேது கிரகங்கள் நாகவடி உடையவை. முற்பிறவியில் செய்த பாவங்களால் இந்த பிறவியில் பல துன்பங்களை அனுபவித்து வருகிறோம்.
புண்ணியம் செய்திருந்தால் இந்த பிறவியில் நல்ல பலன்களை அடைந்து வருகிறோம். இதில் naaga thosham இருந்தால் குழந்தை பாக்கியம் இல்லாமலும், பிறந்த குழந்தைகள் ஊனமுள்ளதாகவும், நோயால் அவதிப்படுவதும், குடும்பத்தினர் பிரிந்தும் பல்வேறு இன்னல்களை அனுபவித்தும் வருவர். இந்த துன்பங்களிலிருந்து மீளவும் நல்ல பலன்களை பெறவும் நாக தேவதைகளை மனமுருகி வழிபட வேண்டும். நாக தேவதைகளின் அருளால் தோஷங்கள் விலகி நல்ல பலன்களை பெறலாம் என்பது ஐதீகம். ஆவணி மாதம் வளர்பிறை பஞ்சமியில் சுமங்கலிகள் விரதமிருந்து ஆதிசேஷனை வழிபட்டால் வேண்டியது கிடைக்கும். உடல் மனம் நலம் பெறும். சகலவிதமான செல்வங்களையும் பெறலாம். நாக சதுர்த்தி, நாக பஞ்சமி, கருட பஞ்சமி ஆகிய விரதங்களை அவரவர்கள் தங்களது விருப்பம் போல மேற்கொள்ளலாம். வழிபாடு வேறுபட்டாலும் நோக்கம் ஒன்றாக இருப்பதால் பலன்களை பெறுவதில் குறை இருக்காது. வீடுகளில் விரதமிருந்து வழிபட்டாலும் அருகிலுள்ள கோயில்களுக்கு சென்று வழிபடுவது மிகவும் நல்லது. நாகக்கோலம் நாகதோஷத்திற்கு நிவர்த்தி தரும் என சொல்கிறது சாஸ்திரம். அத்துடன் naga panjami அல்லது நாக சதுர்த்தி அன்று நாகத்திற்கு பூஜைகள் செய்தால் நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். தோஷமும் நீங்கும். நாக வழிபாடு என்பது நம் இந்தியா முழுவதும் விசேஷம். கடவுளின் உருவம் தெரியாத காலத்திலேயே நாகம்தான் நமது தெய்வமாக இருந்துள்ளது. அதனால்தான் பிறகு நமது தெய்வங்களுடன் நாகமும் முக்கிய இடம் பெற்றது. அதனால் naga panjami, நாக சதுர்த்தி அன்றோ அல்லது வெள்ளிக்கிழமை அன்றோ உங்கள் வீட்டின் அருகே இருக்கும் ஆலயத்திற்கு சென்று நாக சிலைக்கு அபிஷேகம் செய்து மஞ்சள் குங்குமம் வைத்து பூஜை செய்யுங்கள். இந்த naga panjami, கருட பஞ்சமி விரதங்களை கடைபிடித்தால் குடும்பத்தில் சகல சௌபாக்கியங்களும் மகிழ்ச்சியும் ஏற்படும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.